வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. செக்ஸ் அப்படிங்கிற ஒரு கலை மிக அற்புதமான ஒரு கலை. இறைவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை மட்டுமல்ல, மருத்துவமும் கூட. அது சம்பந்தப்பட்ட பலவிதமான ஒரு சந்தேகங்களை நம்ம இந்த பவர்ரைட்டர் யூடியூப் சேனல் மூலமா பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பலவிதமான ஒரு சந்தேகங்கள். எல்லாருமே எல்லா வகையிலும் தெரிந்தவர்கள் அப்படின்லாம் சொல்லிவிட முடியாது. எட்டு குழந்தை ஒன்பது குழந்தை பெற்றிருப்பாரு, நாலைந்து மனைவிகளை ஒருத்தன் வச்சிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. செக்ஸ் அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்துல அவருக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி கேட்டு பாருங்க. ஒரு பத்து கேள்வி கேட்டீங்கன்னா கட்டாயமா ஒரு ஐந்து கேள்விகளுக்கு அவரால் விடை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிக பெரிய ஒரு கடல், ஒரு சுரங்கம், ரகசியங்கள் நிறைந்ததுதான் வந்து செக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கலை, அந்த மருத்துவம், அந்த செயல்பாடு, களவு கலை, மற்றபடி வந்து உடல் உறவு, இதெல்லாம் அதுக்குள்ள அடக்கம், காதல் சம்பந்தப்பட்ட வகையில் இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பலவிதமான கேள்விகள்ல வந்து பலவிதமான நண்பர்கள், மனிதர்கள் இன்னைக்கு உழண்டுட்டு இருக்காங்க. அதுல சில கேள்விகளை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்கலாம். அதாவது நம்பர் ஒன் கேள்வி அப்படின்னா, சில பேர் சொல்றாங்க உடற்பயிற்சி செய்பவர் வந்து கைப்பழக்கம் அதிகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து. அது மிக தவறான ஒரு கருத்து. வாக்கிங் போறாங்க, ஜாக்கிங் போறாங்க, மற்றபடி வந்து ஜிம்முக்கெல்லாம் போறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து உடல் வந்து ரொம்ப பலமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால வந்து அவர்கள் வந்து அடிக்கடி சுய இன்பம் செய்ய வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது மிக தவறான ஒரு கருத்து. அது. அதனால உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்க வந்து ஜாக்கிங் போறவங்க, மற்றபடி எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலுமே சரி, தனிப்பட்ட ஒரு விஷயம் என்பது அந்த சுய இன்பம் செய்வது, ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும். மற்றபடி உடற்பயிற்சி என்பது வந்து உடலையும் யோகா, பிராணாயாமம், தியானம் போன்றவை மனதையும் வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய, உறுதிப்படுத்தக்கூடியது. ஆமா, அதுக்கும் சுய இன்பம் செய்வதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அது மிகப்பெரிய ஒரு தவறான கருத்து. அதே நேரத்தில் வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்கள், யோகா பண்ணக்கூடியெல்லாம் வந்து அடிக்கடி உடலுறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு இருக்கு. அதெல்லாம் வந்து தவறான கருத்து. அப்படி ஒரு கருத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த கருத்தை நீங்க திருத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது பார்க்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் சரி, ஒரே இரவுல வந்து அடிக்கடி உறவு கொள்ளக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு அவங்களுக்கு வந்து அந்த எழுச்சி ஏற்படாது. ஆணை பொறுத்த வரைக்கும் எழு எழுச்சி ஏற்படுறோம். பெண் வந்து கேப் விட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இப்போ முதல்ல வந்து ஒரு முதல் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு ஒரு உறவு கொண்டாச்சு. இப்போ இரண்டாவது தடவை வந்து ஒரு பெண்ணை தயார்படுத்தக்கூடிய சமயத்துல உறவு கொள்ளலாம், அது ஈஸியா முடிஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கு ஹோல் ஒரு துவாரம் அப்படிங்கிற கான்செப்ட், பெண்ணுக்கு வந்து ஒரு நீடில் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது விரைப்படையும் ஆணுக்கு. பெண்ணுக்கு அப்படி இல்லை, எதுவுமே தேவை கிடையாது. ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சொரசொரப்பான ஒரு தன்மை இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய் மட்டும் போதும். அந்த அளவுக்கு தான் பெண்ணுடைய ஒரு சிம்பிளா அனுப்பி இருந்தாலுமே கூட அவர்களுக்குள்ள ஒரு எழுச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப லேட் ஆகும். அப்ப அந்த பெண்ணை எழுச்சி அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் இரண்டாவது தடவை உறவு கொள்வது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தேட். அதாவது இடுப்பு பிளஸ் தொப்புள், இடுப்பு பகுதி நல்லா தடவி கொடுங்க, ஆண் அவருடைய துணைவர் தடவி கொடுங்க. அப்புறம் தொப்புளை சுத்தி அப்படியே வட்டமிட்டுட்டே இருங்க. அப்படி மசாஜ் பண்ணுவது, மற்றபடி தொப்புளுக்குள் கையை விட்டு ஒரு திருகு திருகுவது, மசாஜ் செய்வது, மற்றபடி தடவி கொடுப்பது, இடுப்பு தொப்புள் ரெண்டையும் வந்து மெயின்டைன் பண்ணி பண்ணீங்கன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுச்சி அடைய வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் ஒரு ஆண் வந்து இப்போ உறவு கொள்ளக்கூடிய ஒரு சமயத்துல டக்குன்னு வந்து விந்து முந்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா ஆண்களுக்குமே உண்டு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல விந்து முந்தாமல் இருப்பதற்கு என்ன ஒரு சிம்பிள் வே அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உறவு கொண்டுகிட்டு இருக்கே இருக்கிறான், ஆண் கீழே பெண் மேல, பெண் கீழே ஆண் மேல ஏதோ இருக்கக்கூடிய சமயத்துல பெண்ணிட்ட சொல்லிருங்க. அதாவது வந்து ஆண் வந்து சொல்லணும், முதுகுக்கு பின்னாலையும் மற்றபடி பின்ன பின்புறத்தையும் புட்ட பகுதியிலும் அப்படியே மசாஜ் பண்ணுவோம். தட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முதுகுல அழகா வேகமா குத்தக்கூடாது, அப்படியே மசாஜ் லைட்டா அப்படியே செல்லமா தட்டுறோம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முதுகு பகுதியை தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது தட்டி கொடுத்தா கீழே அப்படியே பின்புறத்துக்கு வந்துருங்க, புட்டத்துக்கு வந்துருங்க. திருப்பி அப்படியே மெதுவாக என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ண ஒரு ஆண் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். பெண் வந்து முதுகுலேருந்து ஆரம்பிச்சு கீழே புட்டத்துக்கு போய் தட்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படியே மெதுவா அப்படியே தட்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படியே மெதுவா மேலே ஏறி முதுகு இப்படி தட்டி கொடுத்தே இருந்தே அப்படின்னா விந்து முந்துதல் வந்து ரொம்ப அதிகமா இருக்காது. ஒரு ஐந்து நிமிடம் செய்யக்கூடிய அந்த உறவு என்பது மினிமம் வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் உறவு கொள்ள ஒரு ஆணால் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட். அடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா உறவு கொண்டவொடனே சாப்பிடுவாங்க, மற்றபடி வந்து மது அருந்தக்கூடிய சில பேர்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் கூடவே கூடாது. உடல் முடிஞ்சது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுத்துருங்க. ஓய்வு கொடுத்து அமைதியாயிருங்க. அதாவது தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதுல பல பேர் வந்து இன்னைக்கு கவனமாக இல்லைங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா நரம்பு தளர்ச்சி ஏற்படும். திடீர்னு அந்த நேரத்தில் மாரடைப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆமா, சில பேர் வந்து உறவு கொண்ட உடனே வந்து மது அருந்தக்கூடிய பழக்கத்துல பல பேர் ஆண்கள் இருக்கிறாங்க. உடனே மாரடைப்பு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் வைங்க. தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமா இருங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், சில பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண் குறி வந்து சில பெண்களுக்கு அழகாக இருக்கும், சில பெண்களுக்கு அழகு இல்லாமல் இருக்கும். ஆனா வந்து பொதுவா வந்து ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அந்த ரேஞ்சில் வந்து பெண்களுடைய பெண்குறி வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து பெண்குறி அழகாக இருக்கும் என்பது வந்து காமசாஸ்திரத்தை எழுதி வைத்த ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு. இருபத்தெட்டு வயசு அதுக்கு முன்னால சில பெண்களுக்கு அழகு இல்லாமல் இருக்கலாம், அழகாகவும் இருக்கலாம். அதற்கு பின்னாலே அழகு இல்லாமல் இருக்கலாம், அழகா இருக்கு. ஆனா இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது அந்த வயசுல வந்து எல்லா பெண்களுக்குமே பெண்குறியை வந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசுல பார்க்கக்கூடிய சமயத்துலதான் வந்து பெண் குறியில வந்து முடி வளரும். நம்ம அது பல ஆண்களுக்கு தெரிவதில்லை. பெண்கள் இதுல வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு இது. சில பேர் வந்து இதை பத்தி யோசிக்கிறாங்க பல பெண்கள், என்னடா அது நமக்கு வந்து ஹார்மோன் தொல்லை இருக்கிறதா, முடி வளரவில்லையே பெண் குறியின் மீது அப்படின்லாம் பாக்குறாங்க. மினிமம் வந்து பதினஞ்சு வயசுங்க. பதினஞ்சு வயசு தாண்ட தாண்ட தான் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் குறியில வந்து முடி வளரவே ஆரம்பிக்கும். ஆமா, இதை பெண்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே சந்தேகப்பட வேண்டிய ஒரு தனக்கு மேல தன் மேலே சந்தேகப்பட வேண்டிய விஷயம் இருக்காது. அடுத்த ஒரு சப்ஜெக்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சமயம் வந்து சில பெண்கள் வந்து அடிக்கடி உறவு கொள்வார்கள். அந்த மாதிரி உறவு கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை எவ்வாறு கண்டுபிடிப்பது அப்படின்னா சிம்பிள் வே. அவருடைய மார்புடைய காம்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். அதாவது அடிக்கடி உறவு கொள்ளக்கூடிய ஒரு பெண், அது குடும்ப பெண்களாகட்டும் மற்ற வேறு பெண்களாகட்டும் யாராக இருந்தாலுமே சரி. சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு இது சம்பந்தப்பட்ட பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அவருடைய மார்பு காம்புகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். அப்ப மார்பு காம்புகள் யாருக்கு சின்னதாக இருக்கிறதோ அவர்கள் அடிக்கடி உறவு கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து உறவு கொள்றோம், மற்றபடி அதுல பலவிதமான சேஷ்டைகள்லாம் இருக்கு. ஆமா, ஆணுக்கு பிடித்த பலவிதமான சேஷ்டைகள், பெண்ணுக்கு பிடித்த பலவிதமான சேஷ்டைகள். அது அவரவர்களுடைய விருப்பத்தின் வெளிப்பாடு. அதன் அடிப்படையில சேஷ்டைகளிலேயே மிக அற்புதமான ஒரு சேஷ்டை, ரொம்ப எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் பிடித்த ஒரு சேஷ்டை அப்படின்னா, பெண் குறிக்குள்ள தேன் அல்லது தேங்காய் எண்ணெயை ஆமா லேசா மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நாவால் ஆஹ் சுவைப்பது, வாய் மைதுனம் செய்வது, இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா அது ஆணுக்கும் பிடிக்கும் பெண்ணுக்கும் பிடிக்கும். ஆமா, பெண் குறிக்குள்ள தேன் இருந்தா தேன் அதை லைட்டா மேல தெளித்து மற்றபடி பெண் குறிக்குள் சிறிது ஊற்றி வாய் மைதுனம் செய்வது, இல்லையா தேன் இல்லையா விட்டால் தேங்காய் எண்ணெயை ஊற்றி மெதுவாக ஆமா அவர்களுக்கு வலி ஏற்படாமல் பெண் குறியை சுவைப்பது, வாய் மைதுனம் செய்வது, இது ஆணுக்கும் பிடிக்கும் பெண்ணுக்கும் பிடிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு வழி. இது ஒரு அற்புதமான ஒரு ஸ்டெப்பு. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்தது வந்து யாருடைய பெண்குறி ரொம்ப இறுக்கமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியின் வெளிப்பாடாக பார்க்கின்ற பொழுது மினிமம் ஒரு பதினாறு வயசுங்க. பதினாறு வயசுடைய பெண்ணினுடைய குறி வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஆமா, உறவு கொள்ள முடியாத ஒரு சூழலாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு பதினேழு வயசுக்கு மேல தாண்டிச்சு, பதினேழு பதினெட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரக்கூடிய சமயத்துல கட்டாயமாக அந்த பெண் குறி வந்து இலகுவாக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஆண் வந்து உறவு கொள்ள ஈஸியாக இருக்கும். அதனாலதான் வந்து பெண்ணின் திருமண வயது பதினெட்டு அப்படின்னு வச்சாங்க. பதினேழு மினிமம், பதினாறுல வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். பெண்ணுக்கும் அது வலியை ஏற்படுத்தும். என்னதான் இன்பமாக இருந்தாலும் அது வந்து பெண்ணை வந்து ஒரு இன்பத்துக்கு கொண்டு வராது. மினிமம் பதினேழு வயசு அப்படியே போக போக பதினேழு பதினெட்டு அப்படிங்கிறப்ப பெண்களுடைய வளர்ச்சி வந்து ஆழம் அகலம் எல்லாமே நீளமாகக்கூடிய சமயத்துல ஒரு ஆண் வந்து உறவு கொண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுல இருக்கு. ஆண்குறி இலகுவாக இறங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிறையவே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமயத்துல முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா அடிக்கடி உறவு கொள்ளக்கூடிய ஒரு பெண்களுடைய மார்பகம் வந்து சிறுத்து காணப்படும். அப்படி அதே மாதிரிதான் அடிக்கடி உறவு கொள்ளக்கூடிய ஒரு பெண்களுடைய பின்பகுதி வந்து மிக பெரிதாக இருக்கும். இந்த ஒரு அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஹை ஹீல்ஸ் போட்டு பல பெண்கள் போவாங்க. அவங்களுடைய பின்பகுதி புட்டமும் வந்து மிக பெரிதாக இருக்கும். அதே நேரத்துல குதிகாலில வந்து சில பேர் வந்து தூக்கி தூக்கி நடப்பாங்க சில பெண்கள். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து பின்பகுதி வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும், உயரமாக இருக்கும். அதில் குறிப்பாக அடிக்கடி உறவு கொள்ளக்கூடிய ஒரு பெண்களுக்கு பின்பகுதி வந்து ரொம்ப உயரமா இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து மிக லட்சணமாகவும் அழகாக இருக்கும். ஆனால் ஒன்று குதிகால், மற்றபடி இது காலை குதிங்காலை தூக்கி நடக்கக்கூடிய பழக்கம் உள்ள பெண்களுக்கு வந்து அது நோயை கொடுக்கும். உறவு கொள்வதால் பின்பகுதி, ஒரு பெண்ணினுடைய பின்பகுதி உயரமாகிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. மற்ற ரெண்டுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.